இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். ஒன்பது கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் ஒன்னரை மாதம், ராகு ஒன்னரை வருடம், சனி இரண்டரை வருடம். இப்போதைய காலகட்டத்துல மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை ஐந்து தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது இரண்டு எட்டில் நாகர்கள் அமர்வது நாகதோஷம். நாலாம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். அஞ்சுல இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். ஒன்பதுல இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்துல இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் ஏழுக்கு ஏழு எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடம், கேதுவின் தசா காலம் ஏழு வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். அன்பும் பண்பும் பரிவும் ஒழுக்கமும் சாந்தமும் கொண்டது மகர ராசி. வான் மண்டலத்தில் பத்தாவது ராசி, ஜீவன ராசி, ஸ்திரீ ராசி, நிலராசி, சரராசி, தர்மவான் நீதிமான் ஆட்சியும் சனி சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆகிய கோள்களின் இயற்கை காரக தன்மையுடன் விளங்கும் ராசியே இந்த மகர ராசி. மானுடர்களாகிய நாம் ஜீவிக்கும் தருணங்களில் அறிந்தும் அறியாமலும் செய்கின்ற அத்தனை கர்ம வினைக்கு தக்கவாறு பலாபலன்களை அளிப்பவருடைய ராசிநாதன் சனி ஒருவரே. அவருடைய ராசியை பெற்றுள்ள நீங்கள் பூர்வ புண்ணியத்தில் ஏழு ஜென்மங்களுக்கு முன் செய்த பெரியவர்களின் தர்மங்களே இன்று இந்த ராசியில் நீங்கள் ஜனனம் பெற்று உள்ளீர்கள். சனி பகவான் நிதானம், பொறுமை, சோம்பல், மிக மிக கடின உழைப்பு, சிக்கனம், கஞ்சத்தனம், ஈகை, கர்ம வினைகளுக்கு காரகத்தன்மை உடையவர். சூரியன் உறுதி, செயல்பாடு, நிர்வாக திறமை, சீர்தூக்கி பார்க்கும் பண்பு, அறிவு, ஆற்றல், தலைமை வகித்தல் ஆகியவற்றுக்கு காரணகர்த்தானவர். சந்திரன் கனிவு, பணிவு, பண்பு, ஒழுக்கம், பாசம், பிரிவு, பிணைப்பு, எதையும் எளிதாக கையாளும் மனோதிடம், கலைப்பிரியம், கலை நயம், கைவினை செயல்களில் கவனம், கனவு, உலகம், ஆசைகள், அலைமோதல் இவற்றுக்கு காரகத்தன்மையுடையவர். செவ்வாய் சுறுசுறுப்பு, மன உறுதி, சட்டன கோபம், முக வசீகரம், எடுப்பான தோற்றம், கவர்ச்சியான வாக்கு சாதுரியம், செயல்களில் உறுதியான நிலைப்பாடு, வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிதானமாக நடந்து கொள்வது, சமயோசிதமாக செயல்படுவதும், கர்மமே கண்ணாக என்பது போல் தன் காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் விளங்குதல், நிர்வாக திறமைகளை அணுவாக விளங்கச் செய்தல், இது போன்ற காரகத்தன்மைக்கு உடையவர். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஐந்தில் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மூன்றில் ராகு, ஒன்பதில் கேது என இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் ஐப்பசி மாதத்தில் சூரியன் புதன் துலாம் ராசியில் நிற்க, சுக்கிரன் விருச்சிக ராசியில் நின்று வக்ர முறிவு பெற்ற சுபபலம் பெற்ற சனியின் பார்வையை பெற, ரிஷப ராசியில் குரு வக்ரகதிக்கு செல்ல, உடனடியாய் தனுசு ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி ரிஷபராசியில் உள்ள குருவோடு மறைமுக ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள இருவரும் புதிய பொலிவை பெறுகின்றார்கள். இயல்பு வாழ்க்கை பாதிக்காது. நோய் நொடி, வாட்டம், பயம், தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். வர்த்தகங்கள் அமைதியாய் பிரச்சனை இல்லாமல் சீராக செயல்படும். குடும்பத்தில் அமைதி, ஆனந்தம் நீடிக்கும். கணவன் மனைவி உறவுகள் இனிக்கும். மேலும் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் கடகராசியில் செவ்வாய் வக்ரகதிக்கு செல்கிறார். நீச்சபங்க ராஜயோக பலன்களை கும்பசனியை பார்வையிட்டு வழங்குகின்றார். ரிஷபராசியில் வக்ரகுரு, விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் புதன் ஒருவரை ஒருவர் சப்தம பார்வை செய்து புதிய தேஜஸை பெற சுபசனியின் பார்வை சூரியன் புதன் மேல் விழ பாக்கியஸ்தானம் கீர்த்தி பெறுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் விரயஸ்தானமான தனுசில் நிற்க, புண்ணிய ரிஷபத்தில் நின்ற வக்ரகுரு ஒருவருக்கு ஒருவர் மறைவு வீட்டில் நின்று ராசி பரிவர்த்தனையை நிகழ்த்த இவ்விதமாய் சுகம், பூர்வ புண்ணியம், லாபாதிபதி தொடர்பு பெறுவதால் யோகங்கள் தோன்றி மாரகத்திற்கு ஒப்பான கஷ்டங்களிலின்று இந்த மகர ராசி அன்பர்கள் முழு விடுதலை பெறுவீர்கள். மனதில் தோன்றிய சங்கடங்கள் விலகி நிற்கும், நிம்மதி காண்பீர்கள். மேலும் இந்த குரோதி வருடம் மார்கழி மாதத்தில் சனியை வக்ர செவ்வாய் கடகத்தில் நின்று பார்வை செய்ய தொடர்ந்து மகர ராசியில் உள்ள சுக்கிரனை நேருக்கு நேர் எதிர்கொண்டு கண்களில் கண்ணீர் வழிய ஒருவருக்கு ஒருவர் ஆறத் தழுவ பாக்கியங்கள் விருத்தியாகும். கர்ம ஜீவன ஆதாயங்கள் பெருகும். பிரச்சனைகள் விலகியும் லாப ஆதாயங்களை இந்த மாதம் மகர ராசி நேயர்களுக்கு செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனியால் கிடைக்கப்பெறுகிறது. இந்த நிலையில் புதன் அஷ்டமத்தில் உள்ள சூரியனோடு இணைந்து விபரீத ராஜயோகத்தை தோற்றுவித்து அடிமை தொழில் கீர்த்திகளை பாக்கிய புதன் உள்ளன்போடு அளிக்கிறார். எளிய நிலையில் பணியில் இருப்பவர்கள் அயல் நாடுகளுக்கு பயணித்து வர்த்தக பணிகளை திறம்பட செயலாற்றி உயர்ந்த பதவிகளுக்கு பொறுப்பு வகிக்கக்கூடும். மேலும் ஜீவன வர்க்கங்களும் பதவிக்கு ஏற்றாற்போல் உயர்வடைகின்றது. குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளை செய்து அனைவரின் அன்புக்கு காரணமாக விளங்குகிறார். இது கற்பனையல்ல, யோக கிரகநாதர்கள் அளிக்கும் பரிசு. இந்த மாதத்தில் மழையாக பொழிகின்றது. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதத்தில் மகரத்தில் சூரியன் புதன் நிற்கிறார்கள். ஆறும் எட்டும் இணைந்து செயல்பட வக்ர செவ்வாய் கடகத்திலிருந்து மகர ராசியுள்ள சூரிய புதனை நோக்க, பின்னர் சுக்கிரன் கும்பராசியில் உள்ள சனியை பார்க்க மறைமுக ராசிக்குரிய நாதர்களால் யோகங்களை பெறுகின்றீர்கள். வக்ரம் பெற்ற செவ்வாய் பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்தில் நின்று தொடர்ந்து மகர ராசியில் உள்ள சூரியன் புதனை பார்வையிடுகின்றார். வக்ரம் முறிந்த நிலையில் சுப குருவும் மகர ராசியில் உள்ள சூரியன் புதனை பார்வையிட்டு ஆசி வழங்குகின்றார். இந்த ராசி நேயர்கள் பாக்கிய இனங்களை தொடர்ந்து அனுபவிக்கின்றீர்கள். சோதனைகளை களைந்து சாதனை படைக்கும் மாதமாக நீங்கள் செயல்படுவீர்கள். மேலும் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்தில் சூரியன் புதன் சனி ஒன்றாக கும்பத்தில் செயல்பட இவர்களுக்கு கேந்திர இடத்தில் சுபகுரு செயல்பட மிதுன ராசியில் உள்ள செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி சுக்கிரன் வக்ரகதிக்கு பயணிக்க தொடர்ந்து ரிஷபராசியில் உள்ள குருவோடு ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள மீனத்தில் புதன் பெயர்ச்சியாகி ராகு கேதுவை அடக்கியால புண்ணியம் கருமத்திற்கு சுக்கிரன் தனது குடும்ப வாக்கு மற்றும் அயனசயன போகத்திற்குரிய குருவும் தொடர்ந்து ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள யோக பலன்களை வரலாறு காணாத அளவுக்கு சனிக்குரிய ராசி நேயர்கள் அனுபவிக்கிறீர்கள். இந்த காலம் பொற்காலமாக திகழும் என்பதில் ஐயமில்லை. அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதத்தில் ஜென்ம ராசிக்கு வீரியஸ்தானமான மீனத்தில் சூரியன் வக்ர புதன் வக்ர சுக்கிரன் ராகுவும் இருக்கிறார்கள். வக்ர புதன் பின்னோக்கி கும்பத்தில் உள்ள சனியோடு கூடி இவரை கடகத்தில் பெயர்ந்த செவ்வாய் பார்வையிட்டு லாப ஆதாயங்களை வழங்குகிறார். சுகபோக வாழ்க்கையை தந்து மகிழ்விக்கிறார். இந்த ராசி நேயர்கள் சுகங்களும் தேசசும் பெற்று நலம் பெறுவீர்கள். புதிய தெம்புடன் உங்கள் பணிகளில் திறம்பட இயங்குவீர்கள். சுகபோகங்களை நன்கு அனுபவிக்கின்றீர்கள். கும்பத்தில் இல்லத்தரசியுடன் நெருக்கமும் உறவும் பாசமும் நேசமும் இணைந்து உங்கள் மனைவி, மக்கள், பெற்றோர் மற்றும் சுற்றத்தினர் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவீர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராகு கேது சாதகமற்ற பலனை தந்தாலும் குரு பார்வையால் பொருள் சேரும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். குரு பார்வையால் உற்சாகம் பிறக்கும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் மறையும். பெண்கள் மூலம் மேன்மை கிடைக்கும். ராகுவின் பின்னோக்கிய நான்காம் இடத்து பார்வையால் பொன் பொருள் கிடைக்கும். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இருக்கும். சகோதரிகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழக்கமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றிற்கு தடையில்லை. குரு பார்வையால் வேலைபளு குறையும். செல்வாக்கு மேம்படும். மேல் அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சக ஊழியர்களின் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பாதுகாப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் பொறுமையும் நிதானமும் தேவை. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குரு பார்வையால் மேல் அதிகாரிகளின் அனுசரணை கிடைக்கும். சக பெண் ஊழியர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். ஆசிரியர்களுக்கு வேலையில் அதிக பளுவும் அலைச்சலும் இருக்கும். ஆனாலும் குருவின் பார்வையால் திறமைக்கு ஏற்ற கௌரவம் கிடைக்கும். மருத்துவர்கள் அதிக பளுவை சுமக்க வேண்டியது இருக்கும். வக்கீல்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அனாவசியமாக எதிலும் தலையிடாமல் ஒதுங்கி இருக்க வேண்டும். வியாபாரத்தை பொறுத்தவரை பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். சிலர் வியாபார விஷயமாக வெளிநாடு சென்று வருவீர்கள். பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை தரும். எதிரிகளின் இடையூறுகள் வரலாம். அவர்கள் வகையில் ஒரு கண் இருப்பது நல்லது. சனி பகவான் தனது பத்தாம் இடத்து பார்வையால் பல்வேறு நன்மைகளை தருவார். முயற்சிகளில் வெற்றியை தருவார். உங்கள் ஆற்றல் மேம்படும். பகைவர்களின் சதி உங்களிடம் எடுபடாது. அவர்கள் சரணாகதி அடைவார்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நல்ல வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். பொதுநலவாதிகளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல அந்தஸ்தில் இருப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைப்பது அரிது. மாணவர்கள் ஆசிரியரிடம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். ஆசிரியர்களின் ஆலோசனை கிடைக்கும். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெறலாம். விவசாயத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காவிட்டாலும் உழைப்புக்கு தகுந்த கூலி வரும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். வக்கீல்களுக்கு நீங்கள் நடத்தும் வழக்குகள் சிறப்பாக இருக்கும். சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெண்கள் குதூகலமாக இருப்பீர்கள். தடைபட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் குருவின் பார்வையால் கைகூடும். தம்பதியினரிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் உங்கள் மேன்மையை அறிந்து சரணடையும் நிலை வரலாம். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையுடன் இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனை பெறுவீர்கள். பதவி உயர்வும் காண்பீர்கள். உடல் நலம், உஷ்ணம், தோல் தொடர்பான நோய் வரலாம். இந்த மகர ராசி அன்பர்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நவ கிரகங்களை சுற்றி வாருங்கள். சனிக்கிழமை பெருமாளையும் வியாழக்கிழமை சிவனையும் வழிபடுங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முருகனை வழிபட்டு வாருங்கள். துர்க்கை மற்றும் பைரவருக்கு பூஜை செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.